திரையுலகில் விழி அழகி, கண்களால் காதல் பேசி, குறும்பு பார்வை, காதல் பார்வை, சோக பார்வை என்று பார்வையால் ரசிகர்களை சொக்க வைத்தவர் சரோஜாதேவி. அவர் கண்களை இறந்த பிறகு தானம் செய்தது ஏன்? அவரின் மனிதநேயம், அன்பு உள்ளம் என்று சொன்னாலும் அதற்கு விதை போட்டது நாடோடி திரைப்படத்தில் அவர் பார்வையற்றவராக நடித்த காட்சிகள்தான் என்றால் அது மிகையல்ல. நாடோடி படத்தில் பெரிய ஜமீன்தார் வீட்டு பெண்ணாக பிறந்த சரோஜாதேவியை நம்பியார் கடத்தி சென்று பார்வையை போக்கி பிச்சை எடுக்க வைப்பார். நாடோடியாக தெரிந்த எம்ஜிஆர் நம்பியார் கூட்டத்தில் சேர்ந்த பிறகு சரோஜாதேவி ஆபாசமாக ஆடி பாடுவதை பார்த்து அவருக்கு நல்ல பாடல்கள் சொல்லிக் கொடுத்து, நாடு இது நாடு, இதை நாடாவிட்டால் ஏது வீடு என்றெல்லாம் பாடலாக சொல்லித் தருவார். அதன் பிறகு சரோஜாதேவி அப்படி ஆபாசமாக ஆடுவதை தவிர்த்து விடுவார். அந்த படத்தில் கவர்ச்சியாக நடித்து ஆடிய பாடல் இதுதான். ரசிக்கத்தானே இந்த அழகு, கொஞ்சம் ரசனையோடு வந்து பழகு என்று பாடி ஆடுவார். இது அந்த காலத்தில் கிளப் டான்ஸ் பாடலுக்கு சமமாக பார்க்கப்பட்டது. தெருவில் ஒரு இளம்பெண் இப்படி ஆடும் பொழுது எல்லோரும் ஜொல்லு விட்டு கொண்டு பார்ப்பார்கள். அடுத்து கண்களினால் காண்பதெல்லாம் என்ற பாடல் எம்ஜிஆர் நினைத்து பாடுவார். அந்த பாடல் மாபெரும் வெற்றியடைந்தது. இப்படி படத்தில் கடைசி வரை பார்வையற்றவராக தட்டு தடுமாறி நடித்திருப்பார். பிறகு எம்ஜிஆர் அவர் கண்களை குணப்படுத்தி நம்பியாரிடமிருந்து காப்பாற்றி அவருடைய அப்பா வீட்டில் கொண்டு போய் விடுவார். அப்போது பல காட்சிகள் தடுமாறி எப்படி விழுந்த பொழுது பார்வையற்றவர்கள் படும் துன்பத்தை கண்டு மனதில் கண்ணீர் வடித்தார். அப்போதே அவரது மனதில் ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அதே போல இன்னொரு படமான ஜெமினி கணேசன், சவுகார் ஜானகி, சரோஜாதேவி நடித்த கண்மலர் என்ற படத்தில் ஒரு விபத்தில் கண் பார்வை இழந்தவராக சரோஜாதேவி நடித்திருப்பார். படம் முழுக்க கண் பார்வை இல்லாமல் மிகவும் சிரமப்பட்டு நடித்திருப்பார். சவுகார் ஜானகி இவரது தோழியாக பூக்கட்டி விற்பனை செய்து தனது உயிர் தோழியான சரோஜாதேவியை காப்பாற்றுவார். சரோஜாதேவியும் ஜெமினி கணேசனும் விரும்புவார்கள். இறுதி வரை தன் பார்வை தெரியாதவராக சரோஜாதேவி நடித்திருந்தார். கடைசியில் சவுகார் ஜானகி இறந்து அவருடைய கண்களை சரோஜாதேவிக்கு பொருத்தி வைப்பார்கள். இந்த படத்தில் நடித்த அனுபவமும் சரோஜாதேவிக்கு கண்கள் இல்லாமல் சிரமப்படுவார்கள் மீது ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்தியது. இந்த படத்தில் நடித்த பொழுது ஆற்றங்கரை ஓரமாக சவுகார் ஜானகியும் சரோஜாதேவியும் நடிக்க வேண்டும். அப்போது தட்டு தடுமாறி பார்வையில்லாதவராக கீழே விழுந்து விடுவார். நிஜமாகவே கீழே விழுந்து அடிபட்டது. அப்போது அவர் மனதில் ஒரு எண்ணம் ஏற்பட்டது. நாம் இறந்த பிறகு நமது கண்களை தானம் செய்ய வேண்டும். விழி இல்லாத ஒருவருக்கு நமது விழி பயன்பட வேண்டும். இந்த கண் மலர்கள் நாம் இறந்த பிறகும் பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்தார். அதே போல அவர் கணவர் இறந்தபோது உன் உடல் உறுப்புகளை நீ பிறருக்கு பயன்படும் வகையில் தானம் செய்ய வேண்டும், ஏதாவது ஒன்று என்று கேட்டுக்கொண்டார். இப்படி கணவரின் ஆசையை நிறைவேற்றவும் இந்த இரண்டு படங்களில் நடித்த அனுபவம் தான் அவரை கண்தானம் செய்ய வைத்தது. ஒரு திரைப்படம் எவ்வளவு நல்ல செயலை செய்ய வைத்திருக்கிறது. இதுபோல பல நடிகர்களும் தங்கள் கண்களை, தங்கள் உறுப்புகளை இறந்த பிறகு தானம் செய்தால் பிறர் வாழ்ந்து கொண்டிருப்பார்களே. அந்த வகையில் நடிகர் கமல்ஹாசன் தன்னுடைய உடலை தானம் செய்து வைத்திருக்கிறார்.
அந்த காலகட்டத்தில் சரோஜாதேவி சோப் டப்பா என்பது கரவொலியை எழுப்பியது. அந்த அளவுக்கு நடிகை சரோஜாதேவி தன் நடிப்பாலும் தமிழ் உச்சரிப்பாலும் இரண்டு தலைமுறை ரசிகர்களை ஈர்த்திருந்தார். சரோஜாதேவி நடிக்க வந்தபோது அவரின் போலீஸ் அப்பா ஆபாசமாக நடிக்கக்கூடாது, நீச்சல் உடையில் தோன்றக்கூடாது என்றெல்லாம் கண்டிஷன் போட்டார். சரோஜாதேவியும் தலையாட்டினார். வருகிற தயாரிப்பாளரிடமும் இயக்குநரிடமும் இந்த கண்டிஷனை வலியுறுத்தி சொல்லப்பட்டது. முதல் கட்டமாக ராதாதேவியை சினிமாவுக்காக பெயர் மாற்றினார்கள். சரோஜாதேவி என்றாக்கினார்கள். படத்தில் நடிக்க வந்தபோது சரோஜாதேவிக்கு 17 வயது. முதல் படமே மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. முதல் படத்திலேயே எல்லோரும் கவனித்து பாராட்டுகிற அளவுக்கு முத்திரையை பதித்தார். எம்ஜிஆரிடம் சரோஜாதேவியை பற்றி அவருக்கு சொன்னார்கள். சரோஜாதேவி நடித்த அந்த படத்தை எம்ஜிஆரும் பார்த்தார். தமிழ் தெரியுமா என்று எம்ஜிஆர் கேட்க தெரியும் என தலையாட்டினார். ஆனால் தெரியாது என்பதை புரிந்து கொண்டார் எம்ஜிஆர். ஆனாலும் தமிழில் பயிற்சி கொடுக்கப்பட்டது. தமிழை வெளிமாநிலத்தவர்கள் கொஞ்சம் முரட்டுத்தனமாக பேசுவது வேடிக்கையாக இருக்க சரோஜாதேவியிடமிருந்து வெளிப்பட்ட தமிழ் கொஞ்சி விளையாடியது. நாடோடி மன்னன் படத்தில் வாய்ப்பும் கிடைத்தது. படத்தின் முக்கால்வாசி காட்சிகள் கருப்பு வெள்ளையில் இருக்கும். பிறகு கிளைமாக்ஸ் வரையிலான காட்சிகள் வண்ணத்தில் ஜொலிக்கும். அப்படி வண்ணப்படமாக மாறும்போதுதான் சரோஜாதேவியின் என்ட்ரி இருக்கும். இப்படி வண்ணமயமாக ஆரம்பித்தது சரோஜாதேவியின் தமிழ் திரைப்பயணம். இயக்குனர் ஸ்ரீதர் தன் முதல் இயக்கத்தில் உருவாக்கிய கல்யாண பரிசு படத்தின் நாயகி வசந்தியாக நடித்தார் சரோஜாதேவி. தன் நடிப்பாலும் கேரக்டராலும் கலங்கடித்தார். அந்த படம் ஏற்படுத்திய தாக்கத்தால் காதலித்து தோற்றுப்போன ஆணும் பெண்ணும் காதலின் அடையாளமாக தங்கள் வீட்டில் பிறந்த பெண் குழந்தைக்கு வசந்தி என்றே பெயர் சூட்டினார்கள். அந்த படத்தில் அவர் சரியாக தமிழ் பேசாததால் இயக்குனர் ஸ்ரீதரிடம் நிறைய திட்டு வாங்கியிருக்கிறார். கலைஞர் கருணாநிதியின் வசனத்தில் எல்.வி. பிரசாத் இயக்கத்தில் இருவர் உள்ளம் படத்திலும் கனமான கேரக்டர் கிடைத்தது. கருணாநிதி எழுத்தில் கொஞ்சினார். சரோஜாதேவியோ தன் உச்சரிப்பால் தமிழை கொஞ்சினார். அப்படி தமிழ் பேசுவதையும் சரோஜாதேவியும் ஏற்றுக்கொண்டார்கள் தமிழக மக்கள். சாந்தா டீச்சர் என்ற கேரக்டரில் அவர் நடித்தது தமிழக ரசிகர்கள் மறக்க முடியாத கதாபாத்திரம். எம்ஜிஆர் அடிபட்டு பின் நடிக்க வந்தபோது சரோஜாதேவியிடம் விஷயத்தை சொன்னார்கள். தமிழில் தன்னை அடையாளம் காட்டிய எம்ஜிஆருக்கு நன்றி செலுத்தும் விதமாக நெருக்கடியான நேரமின்மையிலும் கூட பகலொன்று இரவொன்று பார்க்காமல் நேரம் ஒதுக்கி கொடுத்தார் சரோஜாதேவி. அன்றைய காலகட்டத்தில் எம்ஜிஆர் படம் என்றாலே சரோஜாதேவி தான் ஜோடி என்ற பேச்சு அடிபட்டது. அதேபோல் சிவாஜிக்கு பத்மினியும் எம்ஜிஆருக்கு சரோஜாதேவியும் சரியான தேர்வு என்று ரசிகர்களும் உணர்ந்தார்கள். ஜெமினி கணேசன், சிவாஜி, SSR என பல நடிகர்களுடன் நடித்தார் சரோஜாதேவி. எல்லா நடிகர்களுக்கும் பொருத்தமாகி கொண்டார். அதேபோல் இயக்குநர்களின் நடிகை என்றும் கொண்டாடப்பட்டார். தெலுங்கில் NTR நாயகனாக நடித்து மிகப்பெரிய வெற்றியை பெற்ற ராமுடு பீமுடு படத்தை தமிழில் எடுக்க முடிவு செய்தார் நாகிரெட்டி. அவர் அப்படி முடிவு செய்ததும் அதிகாலையே சென்று கதவை தட்டிய இடம் சரோஜாதேவியின் வீடு. டைட் ஷெட்யூல் என்ற போதும் நேரம் ஒதுக்கி தந்தார் சரோஜாதேவி. எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் நடித்த அந்த படம் எங்க வீட்டு பிள்ளை என்பதும் அது கொடுத்த இமாலய வெற்றியும் தெரியும் தானே.
அந்த படத்தில் சரோஜாதேவி அழகும் எம்ஜிஆர் நாடகம் படத்தில் வெற்றிக்கு மிக உறுதுணையாக அமைந்தது. தமிழில் சரோஜாதேவி நடித்திருந்த வேடத்தில் தெலுங்கில் ஜமுனா நடித்திருந்தார். என்டிஆருடன் ஜமுனா நடித்த அந்த படம் கருப்பு வெள்ளை படம். ஆனால் எங்க வீட்டு பிள்ளை கலர் படமாக வெளிவந்து வெற்றி பெற்றது. அதேபோல் ஏவிஎம் தயாரிப்பில் எம்ஜிஆர் நடித்த ஒரே படம் அன்பேவா. இதிலும் சரோஜாதேவியை நாயகி ஆக்கியதால் தான் படம் மிக சிறப்பாக வரும் என உறுதியாக முடிவு செய்தார்கள். முழுக்க முழுக்க எம்ஜிஆர் பாணியே இல்லாமல் வந்த இந்த படமும் மிக பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது. ராஜாவின் பார்வையில் பாடலை பார்த்துவிட்டு அழகு ஜொலிக்க மகாராணியாகவே வலம் வரும் சரோஜாதேவிக்கு திருஷ்டி வலித்த பெண்களெல்லாம் உண்டு. இந்த படத்திலும் mgr சரோஜாதேவி அழகும் அவர்களின் உடை அமைப்பும் மிகவும் பேசப்பட்டது. இவர் சரோஜாதேவி திருமணம் செய்ததால் முதலில் துவக்கப்பட்ட அடிமை பெண் நிறுத்தப்பட்டது. திருமணம் செய்த பிறகு எம்ஜிஆர் படங்களில் நடிக்கவில்லை. திருமணத்துக்கு பிறகு கணவரின் அனுமதியுடன் மீண்டும் நடிக்க தொடங்கினார். ஹிந்தி, தெலுங்கு, கன்னட மொழி படங்களில் நடித்தார். பெண் என்றால் பெண் இவரது 100வது திரைப்படமாகும். ஜெய்சங்கருடன் கே. சங்கர் இயக்கத்தில் சாட்டையடி என்ற திரைப்படத்தில் நடித்தார். ஆனால் அந்நேரத்தில் சரோஜாதேவிக்கு குழந்தை பிறந்து விட்டதால் ஜெய்சங்கர் சரோஜாதேவி நடிப்பில் சாட்டையடி திரைப்படம் வெளிவராமல் போனது. எம்ஜிஆரின் சிறப்பியல்புகளையும் வள்ளல் குணத்தையும் தமிழக மக்களுக்கு நினைவூட்டி கொண்டிருப்பதற்காகவே எத்தனையோ மன்றங்கள், இயக்கங்கள் எம்ஜிஆர் பேரில் இன்றும் செயல்பட்டு வருகின்றன. சரோஜாதேவி சொன்னது, makkalthilagam அவர்களிடம் எனக்கு பிடித்தது உயர்ந்த பண்பு. என்னை பொறுத்தவரை அவர் மறையவில்லை. ஒவ்வொரு முறையும் அவரது பண்பையும் அன்பையும் ஒரு சேர நான் நேரில் பார்த்துள்ளேன். nadodimannan படத்தில் தான் நான் அறிமுகமானேன். இன்னும் சொல்லப்போனால் படத்தில் நான் வரும் காட்சியிலிருந்து தான் வண்ணம் ஆரம்பமாகும். தான் அறிமுகப்படுத்தும் நாயகிக்கு நல்ல முறையில் அறிமுகம் கிடைக்க வேண்டும் என்பதில் அவர் மிகுந்த கவனமாக இருந்தார். பல சமயங்களில் நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கூட அவர் சொல்லுவார். இருவரும் கடைசியாக இணைந்து நடித்த படம் பெற்றால்தான் பிள்ளையா திரைப்படம். இந்த படம் நடிக்கும் போதே எம்ஜிஆர் சரோஜாதேவி இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. அதனால் படப்பிடிப்பு தளத்தில் கூட அவருடன் பேசாமல் இருந்த எம்ஜிஆர் ஏதாவது சொல்ல வேண்டும் என்றால் கூட இயக்குனர் கிருஷ்ணன் பஞ்சுவிடம் சொல்லிதான் சொல்லுவார். ஆனால் அந்த அளவிற்கு அவர் மீது கோபமாக இருந்த எம்ஜிஆர் 19 ஆண்டுகள் வாழ்ந்த கணவனை இழந்துவிட்டார் சரோஜாதேவி என்ற செய்தி தெரிந்தவுடன் முதல் ஆளாக தனது மனைவி ஜானகியுடன் பெங்களூர் சென்று அவரை சந்தித்துள்ளார். உங்கள் கணவர் இறந்தது நிச்சயமாக தாங்க முடியாத ஒரு சோகம். ஆனால் அதற்காக அந்த சோகத்திலேயே நீ மூழ்கிவிடக்கூடாது. அப்படி இருந்தால் உன் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். உனது மனநிலையை சீராக வைத்துக்கொள். பொது வாழ்க்கைக்கு வந்தால் சரியாக இருக்கும். நீ சரி என்று சொன்னால் நான் ராஜீவ்காந்தியிடம் பேசி உன்னை எம்பி ஆக்க முயற்சி பண்றேன் என்று கூறியுள்ளார் எம்ஜிஆர். இதை கேட்ட சரோஜாதேவி, இப்போதைக்கு எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்கள், இந்த துயரத்திலிருந்து நான் மீண்டு வருகிறேன், அதன் பிறகு அதை பற்றி யோசிக்கிறேன் என்று சரோஜாதேவி கூறியுள்ளார். இப்படி சரோஜாதேவிக்கு உற்ற துணையாக நின்றவர் எம்ஜிஆர். இப்படி எம்ஜிஆர் ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம்பெற்ற கன்னடத்து பைங்கிளி சமீபத்தில் மறைந்துவிட்டார். அவரை சரோஜாதேவியின் சொந்த ஊரான ராம்நகர் சென்னப்பட்னாவின் தசாவரா கிராமத்திற்கு அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அவரது உடல் எடுத்து செல்லப்பட்டது. வழிநெடுக ரசிகர்கள் பலர் அவருக்கு கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். பின்னர் தசாவரா கிராமத்தில் துப்பாக்கி குண்டுகள் முழங்க அரசு சார்பில் மரியாதை செய்யப்பட்டது. பின்னர் ஒக்கலிகர் சம்பிரதாயப்படி சரோஜாதேவியின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இறுதி சடங்கில் கர்நாடகா துணை முதல்வர் சிவகுமார் கலந்து கொண்டார். மேலும் திரையுலகை சேர்ந்த ராக்லைன் வெங்கடேஷ், ஜெயமாலா உள்ளிட்டோரும் பங்கேற்றனர். கண்கள் தானம். சரோஜாதேவி திரைமறைவில் பல பொது சேவைகள் செய்தவர். தன் கண்களை தானம் செய்துள்ளார். மருத்துவ குழுவினர் அவரது கண்களை தானமாக பெற்றனர். அழகான விழியழகி கண்களால் எத்தனையோ ரசிகர்களை கைது செய்தவர். அந்த குறும்பு பார்வையும் மயக்கும் விழியழகையும் இன்றும் பார்த்து கொண்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பார்வை. மீனே மீனே மீனம்மா என்ற பாடலின் ஒரு வரி கண்ணதாசன் எழுதியிருப்பார். உன் விழியை தொட்டது யாரம்மா என்று கண் சிமிட்டி சிரிப்பார். தியேட்டரே மயங்கி போகும். அதே போல தெய்வத்தாய் படத்தில் பருவம் போன பார்வையிலேயே உன் உருவத்தை போக விட்டேன் என்ற பாடலுக்கு கேமரா பார்த்து அந்த கண்கள் கொஞ்சம் படம் பார்த்தவுடன் மயங்கி போனார்கள். இப்படி திரையுலகை ஆட்டி வைத்த அபிநய சரஸ்வதியின் கண்கள் இன்னும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது பாராட்டத்தக்கது. tamilcinema உலகம் உள்ளவரை எம்ஜிஆர் சரோஜாதேவியின் காவிய படங்கள் மறக்க முடியாது.